ம்.
எங்கள் அண்ணன் கருப்பனுக்கு இந்த பூசை நடக்குது, நான் எனக்கு வயிறு வசிக்குது, நான் சாப்பிட போகிறேன்.
ம். ம்.
அதனால் நீ இன்னும் மந்தைக்கிட்ட இன்னும் ஊருக்கு போகுது, உனக்கு இடம் கொடுத்துருக்கு, கீழே வரப்போகுது, மந்தை உனக்கு கொடுத்து வைக்கிது. 4 கடவும் சுற்றி பார்த்தேன், ஒரே சமாதானமாக தெரியுது, அங்கே தான் உனக்கு இடம் கொடுத்துருக்கு, அங்கே போ, நீ கூப்பிட்ற நேரம் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அங்கே அந்த குருதை சொல்ல
3 சாமி கும்பிட்றவங்க. அவங்களுக்கு சாமியே கிடையாது, வடாசெட்டிக்காரங்க இப்படி வந்தவங்க தான், காவலுக்கு வந்தவங்க, தஞ்சம் வந்தவங்க.
தஞ்சம் வந்தவங்க.
நம்மளுக்கு வந்து நம்ம சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்காக காவலுக்கு கூட்டு வந்தவங்க.
காவலுக்கு கூட்டு வந்தவங்க
வந்து அவங்க வந்து ஆதிக்கம் அதிகமான உடனே இவங்களை பூராமே வந்து நம்ம சொத்துக்கள் நிறையா அது பூராமே இந்த தலைகாலுக்கு, ஏன்னா குழந்தைகளை பூரா சின்ன சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டு சாப்பாடு கூட ரொம்ப கஷ்டப்பட்டு வறுமையில் இருக்கும்போது பூரா தலைகாலுகளுக்கு நம்ம இடத்துல பூராமே வந்து சும்மா 100 500 சொல்லி பூரா இடத்துல பூரா இவங்களே வந்து ஒரு
சும்மாவே ஃபுல்லாக மாடக்குளம். மாடக்குளத்தில் வந்து குருதையில் வந்து குருதை காலில் இடையில வச்சு படுத்து கலைஞர் கிளம்பணும் சொல்லிட்டு அங்கே வந்து என்ன சொல்லுது, சாமி உசிப்பி போட உங்க அம்மா உடையுது, போய் தண்டரா போடுறான் இந்த ஊர்லன்னு சொல்லிட்டு மடக்கில் இதில் தண்டரா போடுறான்னு சொல்லிட்டான் சாமி.
மாடக்குளத்துல.
மாடக்குளத்தில்.
என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி. இப்போ இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மடையை திறந்து விடுறதுக்கு உங்களுக்குன்னு ஒரு மரியாதை வந்து செலுத்துவாங்க, எந்த ஒன்று இருக்கும்ல. இப்போ நீங்கள் அந்த மடையை வந்து பாரம்பரியமாக வந்து நீங்கள் அதை வழி நடத்தி கொண்டு போனது உங்களுக்கு மரியாதை செய்யக்கூடிய ஒரு நிகழ்வுன்னு இருக்கும்ல, எந்த மாதிரி நிகழ்வுலாம் நடக்கும்?
எங்கள் தாத்தா காலத்தில் மடை வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த மடை வேலை பார்க்கையில மடையை திறந்து விடுவோம். அந்த மடை ஆமாம், பாட்டை முட்டை காலத்துலேருந்து அந்த மடை திறந்து விடுவது எங்கள் வழக்கம்.
காலத்தில்,
மடையை திறந்து விட்டுரும் போது அப்போ வந்து எங்கள் கோயில்கிட்ட வந்து ஒரு 5-6 சூடை வச்சுருக்காங்க, ஒரு 10 சூடு. 10 சூடை வந்து வந்து எங்கள் சாமி வந்து ஒன்றா ஆக்கி போச்சு. 10 சூடு ஒன்றா ஆக்குறதுனால அங்கே இருந்தவங்க என்னடா ஓன் சூடை காணோம் ஏன் சூடை காணோம்னு அடித்து மல்லு கட்டை, அடித்து மல்லு கட்டையில் எங்கள் இந்த கிழவனு கிழவன் தான் உட்காந்துருக்காங்க, இவங்களை கேட்டால் விவரம் தெரியுமிடான்னு சொல்லி அந்த ஊர் சனம் வந்து கேட்க, ஊர் சனம் கேட்கட்டி அப்பா சண்டை சத்தம் போடாதீங்க, விடிய வந்து பாரு, உன் சூடு அங்கங்கே வாட்டில் இருக்கும், ஒருத்த நெல்லும் கூட குறையாம இருக்கும், எடுத்துக்குங்க. அப்படி வச்சுட்டா எங்களுக்கு என்ன தருவீங்க? என்ன சூடுன்னா வைக்கப்பட கருதத்து வைக்கிற படப்பா வச்சிருக்கு, அந்த படப்பா வச்சிருக்குது.
சூடுன்னா என்னங்கய்யா?
அது வந்து என்னன்னு கேட்கல, சரி என்ன கேட்குறீங்கன்னு சொல்லி எங்கள் தாத்தாட்ட கேட்கையில் எங்களுக்கு எனக்கு ஒன்றும் காணினாலும் அம்மா நம்மளாம் எனக்கு ஒரு ஏக்கர் கணக்கு வேண்டாம், என் அம்மனுக்கு வந்து ஆக்கி படைக்கணும், அதுக்கு வந்து அதுக்கு உணவு கொடுக்கணும், அதுக்கு என்ன கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேட்கல. இப்போ என்ன கேட்குறேன்னு சொல்லி கேட்கல, எனக்கு செய்க்கு ஒரு கட்டு, வாமடிக்கு ஒரு தழுக்கு கொடுத்துரு, நான் ஆக்கி படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல வெளியே வந்து பார்த்துருக்காங்க. அவன் சூடு அந்த இருந்திருக்கு இருக்க சொல்லிட்டு அந்த இது அப்படியே ஒவ்வொரு சூடாக்கி தனியாக வச்சு அவங்க கொண்டு வந்துருக்காங்க. எங்களுக்கு அதே போல் இப்பயும் எங்களுக்கு கொடுத்து வந்துருக்காங்க. மழை வேலை பார்த்ததுனால எங்களுக்கு கொடுத்துருவாங்க.
அதை வச்சு தான் கொலை செலுத்தி வந்துருக்கோம். நம்மளை வந்து பாதுகாத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து இடைக்குறை வருது அந்த சாமிக்கு. அதை வந்து மறைக்கிறாங்க. அதுக்கு வந்து கோயில் கட்டி கும்பிட்டு இருக்கோம். அதை வந்து மறைக்க மாட்டாங்க. எங்கள் முன்னோர்கள் அங்கேருந்து கொண்டு வந்தது இடைக்காட்டினாங்க. இடைக்காட்டில் வந்து கொண்டு கரையில் அவங்க காடு கீழேயும் எங்கள் காடு மேலேயும் வந்துருக்கு. இவங்க காட்டில் வந்து மாடு கண்டும் கட்டி வச்சுட்டாங்க. கட்டி வச்சது எங்கள் அவங்க இதில் பில்லுதுக்கெல்லாம் சரியாக இல்லை. நம்ம இதில் நல்லா விவசாயம் பண்ணி நல்லா இருக்குது. தினம் மாடை கொண்டு வர சும்மா லேசாக கட்டி வச்சுட்டு விட்டுறேன். பூரா வந்து மேய்ஞ்சி பூரா அழிக்க, ஏன்னா இப்படியே அழிச்சிக்க வாரீங்களான்னு சொல்லி கேட்குறேன். அப்படி தானே நாங்கள் சும்மா கட்டி வச்சிருந்தோம், நீ தான் பாதுகாத்துக்கணும்னு சொல்ல. அப்போ வந்து என்ன சொல்லியான், கண்டு தலையும் வெட்டி மாடு தலையும் வெட்டி விட்டேன். வெட்டி போயிட்டு போய் வீட்டில் வச்சு கமலச்சாலை வச்சு ஒளிச்சு வச்சுட்டாங்க. அப்போ ஊர் தண்டு வந்திருக்கு. ஊர் தண்டு வரையில் என்னப்பா இந்த மாதிரி வாராங்கன்னு சொல்லி இதை வந்து மாயமாக மறைச்சி போடமுடா மாயா மாயப்பிரபுன்னு சொல்லிவிட்டு மறைச்சி கண்டு தலை கடமாந்தலையும் மாட்டு தலை மாந்தலையும் ஆக்கணும் மாயப்பிரபு சாமி கும்பிட்டுருக்கேன். கும்பிட்டு ஒரு சாம்பவம் மாதிரி சமத்தில் அந்த பெட்டிக்குள்ள உட்காந்து பூரா தூக்கி வந்துட்டாங்க. தூக்கி வரையில் இந்த இதில் வந்து மாடக்குளம், மாடக்குளத்தில் வந்து குருதையில் வந்து குருதை காலில் இடையில வச்சு படுத்து கலைஞர் ஒன்று கலைஞர் சொல்லிட்டு அங்கே வந்து என்ன சொல்லிருக்கு, சாமி உசிப்பி போடா உங்கள் அம்மா உடையுது போய் தண்டரா போடுறான் இந்த ஊர்லன்னு சொல்லிட்டு மடக்குளம் இதில் தண்டரா போடுறான்னு சொல்லிட்டான் சாமி.
மாடக்குளத்துல.
மாடக்குளத்தில் கிளைன்னு சொல்கிறாங்க. போய் தண்டரா போட சொல்லிட்டான். தண்டரா போடுற இடத்துல ஏப்பா நம்ம எத்தனையோ கிலோமீட்டர் வந்துட்டோம், குடிக்க கூட தண்ணி இல்லையே, இங்கே வந்து கம்மா உடஞ்சி வச்சுன்னு சொன்னால் நம்மளை கொண்டு வருவாங்களே, என்னப்பா சொல்கிறேன், நீ போடா நான் பார்த்துக்க, நீ போய் சொல்கிறான்ட்டு இருக்கேன். ஊரை தட்டி அங்கே அங்கே தண்டரா போட்டு ஊரை சாட்டி கொண்டு வரையில அதே மாதிரி கம்மா வரி அந்த அலை அடித்து டம் டம்னு கீழே தெரிச்சிருக்கு. உடைய லெவலில் வந்துருச்சு. வரங்க நெசமாத்தாண்ட உடஞ்சிருக்கிறான்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வெட்டி போட்டு அடைச்சிட்டாங்க. அடைக்கையில் சாரி அப்போ என்ன சொல்லிருக்காப்புல, சாரி இன்னி நம்ம இங்கே இருக்கிற லாய்க்கில் நம்ம கிளம்பிடுவோம் முன்னு சொல்லி வா சாமியை கும்பிட்டு சாமி பூரா உட்காருங்க போகணும்னு சொல்லிவிட்டு ஐயனார் மட்டும் கீழே விழுந்துட்டார். ஐயனார் குளிச்சு விழுகல, என்னப்பா ஐயா இவ்வளோதெல்லாம் ஒன்று கொண்டு கொண்டு வா கொண்டு வந்தாரு. இங்கே குளிச்சு இங்கே குளிச்சுக்கிட்டே என்னப்பா கேட்கல, எங்கள் அண்ணன் கருப்பனுக்கு இந்த பூசை நடக்குது, நான் எனக்கு வகல் வசிக்குது, நான் சாப்பிட போகிறேன், அதனால் நீ இன்னும் மந்திக்கிட்ட இன்னும் ஊருக்கு தான் போகுது, உனக்கு இடம் கொடுத்துருக்கு, கீழே இருக்கணும் மந்த உனக்கு கொடுத்து வைக்கிது, நாலு கடவும் சுற்றி பார்த்தேன் ஒரே சமாதானமாக தெரியுது, அங்கே தான் உனக்கு இடம் கொடுத்துருக்கு, அங்கே போ, நீ கூப்பிட்ற நேரம் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அங்கே அந்த குதிரை சொல்ல விட்டு வந்துருச்சு. இங்கே வந்துட்டாங்க.
அந்த குதிரை.
ஆமாம்.
ஐயனார்.
ம்.
ஐயனார் நீ நினச்சா நான் வந்துடுவேன் அங்கே, இங்கே இருக்க மாட்டேன் மாட்டேன் வந்துடுவேன்.
ம். ம்.
அப்போ வந்து எனக்குள்ளே எரிஞ்சு முள் இதில் தூத்தி இங்கே உட்காந்த இடம் எத்தனையோ ஆண்டுகளாகி இங்கே முதல்ல இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த ஆண்டுகளை முளைச்சி வந்ததுனால தான் இங்கே மழை வேலை பார்த்ததில் இந்த இப்போ சொன்னல அந்த இதெல்லாம் நடந்த விஷயம், இந்த இதான் நடந்தது.
ம். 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 அந்த எந்த மாதிரி மரியாதையெல்லாம் செலுத்துவாங்க?
மாலை எங்களுக்குன்ட்டு ஒரு மரியாதை செலுத்துவாங்க.
ம். இல்லை, மரியாதை செலுத்துவாங்கல்ல அந்த இதை ஒவ்வொரு நிகழ்வு இருக்கும்.
அதான் மாலை மாலை மரியாதை போடுவாங்க, செய்வாங்க. எல்லாம் சந்தனம் இது வச்சு அந்த மாதிரி கொண்டு போய் இந்த சாமி முறையாக வந்து அழைச்சிட்டு போவாங்க.
ஆ. உங்களை முறையாக வந்து அழைச்சிட்டு வருவாங்க.
அந்த மாதிரி
ஆ.
அதாவது
செஞ்சுருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி கொண்டு வந்து கொண்டு வச்சுருக்காங்க.
கோயில் கும்பிடும்போது வந்து அம்மன் குடிக்கு வந்து அம்மன் குடிக்கு வந்து ஒரு மரியாதை செய்வாங்க.
ஆ. இந்த முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. ஆ.
மரியாதை செஞ்சு அழைச்சிட்டு போவாங்க.
ஆ.
கருப்புசாமி ஆடி அந்த இன்னொருத்தர் இங்கே இருக்கார், அவர் ஒரு அம்மன் அங்கே
ம். ம்.
அம்மன் அம்மன்
ஆடுறவர்.
ம்.
சாமியார் பூசாரி.
இவங்கெல்லாம் கூப்பிட்டு அழைச்சிட்டு போவாங்க அங்கே.
ம்.
இவங்க தான் வந்து அந்த தெய்வத்துக்கு முக்கியமானவங்க.
ம்.
அப்போ போகும்போது வந்து இவங்க வந்து அந்த வடவள வந்து இவங்களுக்கு ஒரு முன்னுரிமை, அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை.
ம். ம்.
ஏன்னா அங்கே வந்து சாமி நம்ம சாமி, அது வந்து அவங்க சும்மா அந்த மூணு சாமி கும்பிட்றவங்க.
ம். ஆ.
அவங்களுக்கு இந்த சாமியே கிடையாது, வடசெடிக்காரங்க.
ஆ. ஆ.
இப்படி வந்தவங்க தான் காவலுக்கு வந்தவங்க, தஞ்சம் வந்தவங்க.
ஆ. தஞ்சம் வந்தவங்க தான். ஆ.
நம்மளுக்கு வந்து நம்ம சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்காக காவலுக்கு கூட்டு வந்தவங்க இவங்க.
காவலுக்கு கூட்டு வந்தவங்க. ஆ.
வந்து அவங்க வந்து ஆதிக்கம் அதிகமான உடனே இவங்களை பூராமே வந்து நம்ம சொத்துக்கள் நிறையா, அது பூராமே இந்த தலைகாலுக்கு, ஏன்னா குழந்தைகளை பூரா சின்ன சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டு சாப்பாடு கூட ரொம்ப கஷ்டப்பட்டு வறுமையில் இருக்கும்போது பூரா தலைகாலுகளுக்கு நம்ம இடத்துல பூராமே வந்து சும்மா 100 500ன்னு சொல்லி பூரா இடத்துல பூரா இவங்களே வந்து ஒரு கம்மா பாசானம்
ஆ. ஆ. ம். ம்.
சும்மாவே கொடுக்குது எங்களுக்கு ஃபுல்லாக அந்த அங்கே கீழேருந்து
ம். இல்லை, இது இந்த ஊரில் மட்டும் கிடையாது, இந்த தமிழ்நாட்டை
என்ன அப்போ
எங்கள்கிட்ட
ஃபுல்லாக நம்ம அலசனம்னா இதுதான் விஷயம்.
சொத்து எனக்கு தெரிய வந்து இப்போ விற்றுருக்காங்க.
ம்.
இன்னைக்கு ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஆகிப்பல.
ம்.
அப்படிலாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இது பண்ணி இருந்தனால பிள்ளைகளை வளர்க்க முடியாப்புல முன்னோர்கள் வந்து இது பண்ணிட்டாங்க.
ஆ. ம்.
அதனால் வந்து இவங்களுக்கு வந்து அந்த முன் மரியாதை நம்ம ஆளுகிட்ட இருந்தது.
ம்.
இது என்ன பண்ணிட்டாங்கன்னா காலப்போக்கில் வந்து வந்து அவங்க வந்து சமூகத்துக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கூட கூட ஆதிக்கம் கூட கூட வந்து நம்ம வந்து ஆதிக்கம் கம்மியாக இருக்கலாம், வந்து நம்ம தான் பல வாக்கில் இருக்குமே.
ஆ. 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 ஆ.
அதனால் வந்து இந்த சிங்க வேட்டையாடுற மாதிரி நம்மளை பூரா பிரித்து விட்டு
பாட்டு
ம்.
இவங்க வந்து அப்படியே அப்படியே இவர் என்ன பண்ணணும், என்ன என்ன பண்ணணும், இப்படி அவனை ஆதிக்கம் பண்ணி அது பண்ணதுனாலே வந்து எங்களை பூராமே இது பண்ணிவிட்டு அது வந்து ஆதிக்கமாகி அது இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆ. ஆ. ஆ.
அந்த கோயிலை கும்பிட்டோம்னு சொன்னாங்க வந்து முன்னுரிமை வந்து நாங்கள் ஏன்னா சின்ன பிள்ளையில இவர் எங்கள் பெரியப்பா என்ன, நாங்கள் சின்ன பிள்ளையில வந்து எங்கள் தூக்கி தோளில் வச்சு போவாங்க.
ஆ. ம்.
அப்போ அங்கேருந்து நாங்கள் சாமி ஆடி போவாங்க.
ம்.
போனோம்னு சொன்னாக்கா நாங்கள் போய் அந்த அந்த முடசாலை போகல மழை இடியும் மின்னலும் போய் மஜினீர் கூட ஊற்ற முடியாது, முளைப்பாரி ஓட முடியாது, இடையில திரும்பி ஓடியா வந்துடுவாங்க, திருப்பி ஓடியா வந்துடுவாங்க.
ம். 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 ம்.
அப்படி ஒரு பயபக்தியான ஒரு தெய்வங்கள்.
ம்.
இவங்க சும்மா அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நாங்கள் சின்ன பிள்ளைல போகும்போது இந்த ரேஷன் கடையிலேருந்து இப்படி குறுக்க இப்படி தான் போவோம், உள்ளே போக மாட்டோம்.
ம். ம்.
அவங்க வந்து அன்னைக்குள்ள வேடிக்கை பார்ப்பாங்க.
ம்.
அது பிறகு வந்து வந்து அந்த அவங்க வந்து வந்து ஒரு இதுதான் இருந்தாங்க, எம்பியாக இருந்தாங்க.
ம்.
காங்கிரஸ் பீரியடில் வந்து எம்பியாக இருக்கும்போது, எம்எல்ஏ இருக்கும்போது இப்படி
ம். ம்.
கனகரசாமி தவிர
வந்து போங்க, நாங்கள் சாமிகளுக்கெல்லாம்
ம். ம்.
மாலை கட்டி போடணும், எங்களுக்கு மரியாதை கிடைக்கும்,
மாலை கட்டி போடணும்,
ம்.
எங்களுக்கு ஒரு விபூதி வாங்கிட்டாங்க.
நாங்கள் மஞ்சள் தண்ணி ஊற்றி காலை கழுவி விடணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டு அப்படி நடத்துகிற
ம். ம்.
அவங்க
வழியில் போட்டு இவங்க கோயிலிருந்து அப்படி உள்ளே போனது. அதுக்கு முன்னாடி நாங்கள் இங்கே கட்டாயிருவோம். இந்த இப்படி ரேஷன் கடையில இப்படி போயிடுவோம், நாங்கள் கோட்டை சொல்லி போயிடுவோம். அப்புறம் அது பிறகு நேராக நடுவில் கொண்டு போய் இவங்க கூட சாமி அடி வந்து பலகை வச்சு மஞ்சள் நீர் ஊற்றி காலை கழுவி விட்டு இது பண்ணி இவங்களை வழி அனுப்பிவிட்டே இருப்பாங்க.
அவங்க அவங்க
இது எனக்கு தெரிஞ்சு நடந்துருச்சு. எனக்கு 52 வயசாகுது.
அழைச்சிட்டு வர்றதுலேருந்து பாட்டு பாடி வர்றது
பாட்டு பாடுறது நம்ம தான்.
7
பாட்டு பாடி 7 நாளைக்கு அழைச்சி வரணும். கொட்டடிச்சு உழவு போட்டு கூட்டு வந்து நம்ம ஆளுங்க போகணும் வரணும். என்ன அவங்க வந்து அந்த அரசியல் அன்னைக்கு இருந்து வந்து அரசியல் பொலிட்டிக்கல தான் இது வந்து
ஏஎஸ் சுப்பராசு கோடியில் இவர் இவங்கெல்லாம் ஒரு செட்டு, காமராஜ் நாடார் இவங்கெல்லாம் ஒரு செட்டு. அப்படி இருந்த காலம். சுப்பராசு இறந்த அன்னைக்கு இவர் வந்திருந்தார்லங்க கக்கன் இவரெல்லாம்.
அது வந்து ஆதிக்கத்தில் வந்து இது பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து இன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து இப்போ ஒரு சம்பவம் நடந்துச்சு. எல்லாம் ஒற்றுமையாக கும்பிடுவோம் அப்படின்னு கும்பிடும்போது வந்து எங்கள் தெய்வ விழாவில் ஒரு 48 பேர் மேலே கேஸ். இன்னும் அது முடியாத காலம் இல்லை. யார் இப்போ இங்கேருந்து இங்கே போகிறோம்னு வச்சுங்களேன், எங்களுடைய பெண்களுக்கும் எங்களுடைய ஆண்களுக்கும் வந்து ஒரு உயிருக்கு உத்தரவாதம் கூட கிடையாது. ஏன்னா வந்துன்னா எங்கள் சமுதாயம் பூரா இங்கிருந்து இருக்கிறோம், எங்கள் வீடு பூரா. நாங்கள் இங்கேருந்து வந்து ஒரு வாரம் வந்து சாப்பிடாம விரதம் இருந்து நாங்கள் வந்து விரதம் இருந்து சாமி அடி போவோம். இங்கேருந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, அங்கே கம்மாக்கரை போகிறதுக்கு எதுவுமே கொண்டு போக மாட்டோம். இவர் ஒரு கம்பு வச்சுக்கிறவர், ஒரு துண்டு ஓட்டு தான் போவார். சாமி அடி பூரா கத்தி சூர்யா கொண்டு போவாங்க. அவன் பூரா சிவான் வீடு அங்கே கோயில் வரைக்கும் அவனுக்கு வீடு இருக்கும். ரிப்பன் சப்ளை ஆயுதங்களை கூட சப்ளை பண்ணுவோம். ஏன்னா இப்போ நடந்த விஷயம் அப்படின்னா நடந்துருச்சு. அதனால் வந்து அடுத்தடுத்து கும்பிட்றதுக்கு எங்களுக்கு பயமாக போச்சு. அது போக எங்களுக்கு விருப்பம் இல்லை. அதனால் வந்து இவங்க குலசாமி இவங்க கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க குலசாமி அவங்க கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களை மாதிரி பொதுவாக நம்ம அச்சனமாமியை வந்து அந்த கோயிலை வச்சோம், அந்த நம்ம சமுதாய இந்திரன் வச்சோம். இவனுக்குள்ளே ஒரு பெண்களுக்கு தேவையான ஒரு ஆடம்பரமாக பண்ணோம். அது அவங்க வந்து இந்த கோயிலை புறக்கணிச்சு இப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நம்மளுக்கு இங்கே 6 தேவருக்கு மரியாதை, நம்ம என்ன பண்ணுறது
அப்படின்னு
அந்த இதுதான். அதாவது இவங்களா எடுத்து சிறப்பாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
6 தேவருக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க, மரியாதை கொடுக்க முடியாதுன்ட்டு
என்ன இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து எல்லாருமே ஒற்றுமையாக இருந்தாங்க வந்து பேசி போகலாம். இவங்களுக்குள்ளேயே சில நம்ம சமுதாயத்துக்குள்ளேயே சில சில
இது இருக்குது. அதுக்கு கலையிறக்கான வேற ஏற்பாடு ஏன்னா இந்த தொடர்ந்து இங்கே என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊரில் ஒவ்வொரு கோயிலை பற்றி ஒவ்வொரு வரலாறை விசாரிக்கும் போதும், அதாவது எனக்கு கீழே தான் நீ இயங்கணும், நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த ஊரில் வந்து நான் மெஜாரிட்டி ஆகிட்டேன், அப்போ எனக்கு கீழே தான் நீ வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஆதிக்கத்தை, ஆமாம், அந்த மாதிரி சில விஷயங்களை வந்து ஆயுதங்களால் அச்சுறுத்துகிற வேலையும் நடக்கிறதா வந்து ஊர்க்காரவங்க தான் வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க.
இருக்குது.
அதனால் நாங்கள் அந்த கோயிலையே வழிபட போகிறது கிடையாது. அதனால் எதுக்கு தேவையில்லாமல் அவங்க பக்கத்து போயிட்டு நம்ம வந்து பிரச்சனை இழுத்துக்கணும்,
அரசாங்கமும் அவங்களை தான் கேட்க சொல்கிறாங்க.
ஆமாம், அதனால் வந்து நம்ம பகுதியிலே நம்மளே வந்து வழிபட்டுக்குவோம், நம்ம முன்னோர்கள் வழிபாடை வந்து நம்ம இங்கே வழிபட்டுக்குவோம் அப்படின்ற மாதிரி அவங்க இந்த பகுதியிலே வந்து கோயிலை கட்டி, இவ்வளோ கோயில்கள் இருந்தாலும் சொந்த ஊரில் மறுபடியும் ஒரு கோயிலை கட்டி அவங்களாம் வழிபட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதையும் வழிபட விடாமல் அதை வந்து இப்போ புறம்போக்கில் இருக்குது, அதில் இருக்குது, இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பொறாமையில் அந்த கோயிலை இடிக்கணும்னு முனைப்பு காட்டுறாங்க. இதை வந்து தமிழக அரசோ மாவட்ட ஆட்சித்தலைவரோ இல்லை தமிழக முதல்வரோ வந்து இதற்கு சரியான ஒரு முடிவு வந்து எடுக்கணும். இல்லை அப்படின்னா வருகின்ற 2026 தேர்தலை வந்து அவங்க புறக்கணிக்க போகிறதாகவும், அதே போல் அவங்களோட ரேஷன் கார்டு, அவங்களோட ஆதார் கார்டை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட வந்து திருப்பி கொடுக்க போகிறதா வந்து சொல்கிறாங்க. நன்றி.